நீதி கிடைக்கும், தாமதப்பட்ட நீதி கண்டிப்பாக கிடைக்கும். மனசை மட்டும் தளர விடாமல் வச்சுக்கோ. ஏன்னா இந்த நாய்கள்லாம் பேசுகிறாங்கன்னு சொல்லி நீ எதுவும் சோர்ந்து போயிடாத. நாயை காசு வாங்கிட்டு கூவிக்கிட்டு தான் இருக்கும், அது பாட்டு கூவிக்கிட்டு இருக்கு. உன்னுடைய வீட்டுக்கு நான் வந்து உன்னை பார்த்தேன். அந்த பொண்ணு பிறந்த நாள், ஃபஸ்ட்டு பிறந்த நாள்லேருந்து 17 வயசு பிறந்த நாள் வரைக்கும் நீ ஃபோட்டோ போட்டு வச்சிருக்கே, பார்த்துட்டு வந்திருக்கேன். இதை பார்த்தா தான் இந்த நாய்களுக்கெல்லாம் தெரியும் அந்த பொண்ணு எப்பேற்பட்டவ, அவங்க அம்மா எப்பேற்பட்டவங்க, அவங்க குடும்பம் எப்பேற்பட்டவன்னு தெரியும். இந்த நாய்கள்லாம் அதை பார்க்கல. நீயும் செல்லில் எல்லாத்தையும் போட்டு தான் விடுற. ஆதார் கார்டு, பான் கார்டு, உன் ஃபோட்டோ, வளைகா ஃபோட்டோ, உன் புருஷன் ஃபோட்டோ, உன் பிள்ளைங்க ஃபோட்டோ எல்லாத்தையும் தான் போட்டுட்டு அதை பார்த்து இந்த நாய்க உன்னைய செல்வி சித்தி, ஹலோ செல்வி சித்தின்னு கேட்குறவல்ல, அவளையெல்லாம் நேராக பார்த்தா செருப்பால் அடிக்கணும் போல இருக்குது. அவளாம் ஒரு பொம்பளை தானே, மனசாட்சி வேண்டாம். கார்த்திக் பிள்ளை, உனக்கு பிள்ளைங்கிற பேரே உனக்கு தரங்கட்ட பேராக இருக்குது. கார்த்திக் நாயின்னு வைக்கணும், உனக்கு கார்த்திக் பிள்ளைன்னு வைக்கக்கூடாது, கார்த்திக் நாயின்னு வைக்கணும். அந்த நாய்க்கு கூட கொஞ்சம் நன்றி இருக்கும், அது கூட உனக்கு கிடையாது. அந்த பொண்ணை பார்த்தா, உன் குடும்பத்தை பார்த்தா உனக்கு பேச தோணுதா? அந்த பொண்ணு உன்கிட்ட நீதி தான்டா கேட்குது, உன்கிட்ட நிதியாக கேட்குது. நீ என்ன சொன்ன? அந்த பொண்ணு அவங்க அம்மா காசு கேட்டிருக்காங்க அந்த பள்ளி தரப்புலன்னு சொல்லி ஃபோட்டோவில் எடுத்து யூடியூப்பில் போட்டு விட்ருக்க. என்ன அந்த அம்மா பொண்ணுக்கு நீதி தான் கேட்குதா, நிதி கேட்கல. அப்படி கேட்குறாருன்னா அந்த அம்மா பஸ்ல இருந்தே காசுக்காண்டி என்றைக்கே விலை போயிருக்கும். அந்த அம்மாட்ட போய் நீ கேட்குறியே, ஆதாரத்தை கொடு ஆதாரத்தை கொடுன்னு கேட்குறியே, அந்த அம்மா எந்த ஆதாரத்தை வச்சுருக்கோம்? கொன்னது பள்ளிக்கூடத்தில், செத்தது பள்ளிக்கூடத்தில், ஆதாரத்தை கொடு வீட்டில் போய் இருக்கிற பொம்பளைகிட்ட போய் கேட்குறியே, உனக்கு என்னடா அறிவு இருக்குது? ஆ, கொஞ்சமாக படிச்சிருக்கீங்களா? அறிவு வேண்டாமா? எல்லா ஃபுட்டேஜும் காமிக்கிறீங்க. அந்த பொண்ணு நடந்து போகிறத காமிக்கிறீங்க, லைட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போகிறத காமிக்கிறீங்க, மயங்கி விழுகிறத காமிக்கிறீங்க, கீழே இருந்து தூக்கிட்டு போகிறத காட்டுறீங்க. ஏன் அந்த பொண்ணு மேலேருந்து குதிக்கிறத காட்ட வேண்டியதானே? எல்லாத்தையும் முட்டாளாக்குறீங்க. ஆனால் ஜனங்கள்லாம் முட்டாளாக இருக்கிறதுனால நீங்கள் எல்லாத்தையும் முட்டாளாக்குறீங்க. ஜனங்க என்றைக்குமே முட்டாளாக இருக்க மாட்டாங்க. என்றைக்கா ஒரு நாளைக்கு முழிச்சிட்டாங்கன்னா நீங்கள் இருக்க மாட்டீங்க. போலீஸ்காரங்களும் சரி, சைபர் கிரைமும் சரி, எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைங்க, மனசாட்சியோட வேலையை பாருங்க. உங்களுக்கெல்லாம் நாங்கள் கொடுக்குற வரி பணத்தில் தான் சம்பளம் கிடைக்குது. மக்களுக்கு நல்லதை செய்யுங்க, கெட்டதை செய்யாதீங்க. அரசியல் வந்து இன்னைக்கு இருக்குங்க, நாளைக்கு போயிடும். அவங்களுக்கு வந்து 5 வருஷம் பீரியடு தான். இன்னும் இந்த இவர் ஸ்டாலின் இருக்கார்ல, இன்னும் அடுத்த எலெக்ஷனில் யார் வரான்னு தெரியாது. இவரே இருப்பாருன்னு நமக்கு நிரந்தரம் கிடையாது. அதாவது நான் என்ன சொல்கிறேன், ஒரு பொண்ணுக்கு இருக்கோ வசதி இருக்கோ இல்லையோ அது அப்பாற்பட்டது.
அந்த பொண்ணுக்கு நீதி வாங்கி கொடுங்க. இன்னைக்கு அந்த பொண்ணு ஏழை வீட்டு பொண்ணுன்னா நீதி கிடைக்காதா? பணக்கார இதே இது வேற நல்லா வசதி படைச்சவங்க ஒரு எம்எல்ஏ வீட்டில் ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்தால் நீங்கள் எல்லாரும் வந்து விடுவீங்களா? ஆ? போலீஸ்கார பொண்ணு இருந்தால் இந்த மாதிரி ஒரு நடந்தால் நீங்கள் விடுவீங்களா? யூனிஃபார்ம் போட்டால் யூனிஃபார்முக்கு மரியாதை கொடுத்து மனசாட்சியை வச்சு வேலையை பாருங்க. நாங்கள் கொடுக்குற வரி பணம் தான் உங்களுக்கு சம்பளம். எங்களால் கேள்வி கேட்க முடியும், எங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு ரூல்ஸ் இருக்குது. அதனால தான் நாங்கள் கேட்குறோம். உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து அவர் முதலமைச்சர் வந்து வீட்டில் உள்ள பணத்தை எடுத்து உங்களுக்கு சம்பளம் கொடுக்கல, எங்கள் பணத்தில் தான் எடுத்து வாங்குறீங்க. எங்களுக்கு நீங்கள் விசுவாசமாக இருங்க. அந்த அம்மாவை அத்தனை கேவலப்படுத்துறீங்க, அவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்களே. அந்த அம்மா உங்கள்கிட்ட என்ன பேசிச்சு? இல்லை ஏதாவது தப்பாக பேச யாரையாவது என் பொண்ணுக்கு நீதி வேணும், இனி இந்த மாதிரி பொண்ணு எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு தானே கேட்குது. இப்போ நீதி கிடைச்சா அடுத்து வந்து இந்த மாதிரி தவறுகள் நடக்கிறதுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். நீதி கிடைக்கலன்னா பயம் இருக்காது. அடுத்து இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த அம்மா போராடுது. இந்த போராட்டத்துக்கு அந்த அம்மா இவ்வளோ தூரம் போராடுறாங்களே, அவங்க பொண்ணு உயிரோட வரப்போகுதா? அந்த வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா தான் எல்லாத்துக்குமே புரியும். நான் போய் நேராக பார்த்ததுனால தான் நான் பேசுகிறேன். எனக்கு மனசாட்சி இருக்கு, நான் பேசுகிறேன். அந்த பொண்ணு ஒவ்வொரு செடியும் பார்த்து பார்த்து வச்சிருக்கு. பூத்த மலர்கள் வந்து அந்த பொண்ணுக்கும் பூக்குதோ என்னமோ, அவ்வளோ பூத்து குலுங்கி இருக்கு. அந்த பொண்ணுக்கு அன்னைக்கு நான் போய் பறித்து சாமி கும்பிட்டு வந்தேன். அந்த பொண்ணை வந்து நான் வந்து ஒரு தெய்வமாக தான் நினைக்கிறேன். அது இறந்துருச்சு பொண்ணுன்னு நான் நினைக்கல. அது நம்ம வீட்டு குலசாமி. நான் போய் சமாதியில் கும்பிடும் போத கண்டிப்பாக இந்த குலசாமிக்கு ஒரு நீதி கிடைக்குன்னு தான் நான் கும்பிட்டுருக்கேன். யாருமே தப்பாக பேசாதீங்க. இந்த கார்த்திக் நாயே கொஞ்சம் புரிஞ்சு பேசு நாயே, உன்னோட சேர்ந்து இன்னொரு பொட்டை நாய் கூவுது, அந்த நாய்க்கும் சேர்ந்து தான். என்ன இந்த தரங்கட்ட பேச்செல்லாம் பேசாதீங்க. வடிவேல் தம்பி, முகில் தம்பி, நம்ம சிவகாசி பக்கத்தில் தென்காசி பக்கத்தில் இருக்கிற தம்பி, எல்லாரும் சேர்ந்து பேசுங்க தம்பி. ஏன் எல்லாரும் பயப்படுறீங்க? யாருக்கு பயப்படுறீங்க? நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. கேன்சல் பண்ண அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். நம்மளை என்ன பண்ண முடியும்? அரசியல்வாதிகள் என்ன பண்ணிடுவாங்க, போலீஸ்காரங்க என்ன பண்ணிடுவாங்க? நீங்கள் யூடியூப்பை யாரும் நிப்பாட்டாதீங்க, போட்டுக்கிட்டே இருங்க. ஏன் பயப்படுறீங்க? யாருக்கு பயப்படுறீங்க? என்னெல்லாம் யார் வந்து கேட்கணும் என்ன கேட்கட்டும். நான் எதுனாலும் பேசுகிறேன். எனக்கு அந்த மன தைரியமும் இருக்குது. நான் படிக்கலை தான். எந்த முட்டா பையங்களா வந்து என்னை கேளுங்க.
நல்ல மனிதாபிமானம் உள்ளவனா ஏன் நீ இப்படி பேசுற நீ கேளு, நான் பதில் பேசுகிறேன், நல்லா பேசுவேன். அந்த பொண்ணுக்கு இன்னைக்கு யாருமே சாதாரணப்பட்ட சமாதம் கட்ட முடியாது. அது இறந்துருச்சா அதை அப்படியே மறந்துடுவோம். அந்த அம்மா அந்த பொண்ணு ஞாபகம் இருக்கணுங்கிறக்காண்டி ஒரு சமாதையும் கட்டி அந்த சமாதை வந்து ஒரு கோவில் மாதிரி வச்சிருக்கு. அங்கே போய் பாருங்க, பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அந்த அம்மா எந்த அளவுக்கு அந்த பொண்ணை நேசிச்சிருக்குன்னா போய் பார்த்தா தான் தெரியும். ஏன் பார்க்க மாட்டீங்க? முட்டாத்தனமாக இருக்கீங்க. அந்த அம்மா வந்து தமிழ்நாட்டுக்கே தான் கேட்குது, அந்த பொண்ணுக்கு மட்டும் கேட்கல. தமிழ்நாட்டில் உள்ள பொண்ணுங்களுக்கு, இந்த மாதிரி ஸ்கூலில் படிக்கிற பொண்ணுங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு தானே கேட்குது. இதில் நம்ம பேசுறதுக்கு என்ன? நம்ம கூவி கூவி பேசுறதுக்கு என்ன? இந்த காசை வாங்கிட்டு நாயை கூவுது, நம்ம காசு வாங்காம கூவுவோம். அந்த பொண்ணுக்கு ஒரு நீதி கிடைக்கட்டும்.